Hello friends, welcome to Kavi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெடிமேட் மோமோஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி ரெடிமேட் மோமோஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம நார்மலாக வீட்டிலேயே நான் மோமோஸ் செஞ்சுருக்கிறேன். ஆனால் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த கவர்லேருந்து இப்போ நம்ம வெளியே எடுத்துட்டோம் பாருங்கள். சிக்கன் ரெடிமேட் மோமோஸ், அதுக்கு சைடிஷ் வந்து டொமேட்டோ சில்லி பேஸ்ட்டு, ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அந்த கவர்லேருந்து எடுத்தோடனே மேலேயும் ஒரு கவர் இருக்குது. இப்போ இதையும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இப்போது உங்கள் எங்கிட்டக்கு வந்து இந்த மாதிரி பிளேட் இருக்குது, இடியாப்பம் போடுற மாதிரி பிளேட்டு. உங்கள்கிட்ட இது இல்லாட்டினா இட்லி தட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை உள்ளே வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுக்கிற மோமோஸை இந்த தட்டில் வச்சிடலாம். மொத்தம் பத்து மோமோஸ் இருந்துச்சுங்க. இப்போ இது இட்லி தட்டில் வச்சாச்சு. அதில் சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் தான் தனித்தனியாக வச்சுருந்தாங்க மோமோஸ். நம்ம உள்ளே வச்சாச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாகுது. இப்போது இட்லி பாத்திரத்துக்கு மூடி போட்டுடலாங்க. இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஆல்ரெடி சிக்கன் இருக்கிறதுனால நம்ம நல்லா வேக வைக்கணும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ரெடிமேட் சப்பாத்தியும் வாங்கிட்டு வந்தாங்கங்க. ஆசீர்வாத் பிராண்டுங்க. இதுவும் சூப்பராக இருக்குதுங்க. இது உள்ளேயே சிக்கன் ஸ்டஃபிங் வச்சதுனால நமக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லை. எண்ணெயும் ஊற்ற தேவையில்லைன்னு தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எத்தனை சப்பாத்தி உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கவர் ஓப்பன் பண்ணியாச்சு. நாலு சப்பாத்தி இருக்குதுங்க. உள்ள ஸ்டஃபிங்கோடையே எண்ணெய் எல்லாம் அதுலேயே ஊற்றின மாதிரியே தான் இருக்குது. அந்த கவரில் தெரியுது. இப்போ ஒரு தோசைக்கல் காய வச்சுருக்கேன். கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச சப்பாத்தியை ஒன்று போட்டு எடுத்துடலாம். இது எண்ணெய் ஊற்ற வேணாம்னு சொன்னதுனால நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம விருப்பம் ஒரு ஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் சிம்மில் வச்சு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். ஆல்ரெடி சிக்கன் உள்ளே இருக்கிறதுனால நம்ம பொறுமையாக வேக வைக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி போட்டு மெதுவாக சுட்டி எடுக்கலாம். இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே சுட்டி எடுக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் செய்யும்போதே டேஸ்ட் மனமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன் வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சிக்கனோடு இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. டொமேட்டோ சில்லி பேஸ்ட்டும் இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அந்த சிக்கனோட டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. சப்பாத்தி அதுவும் சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி ரெடிமேடில் நீங்கள் வாங்கி செஞ்ச அனுபவம் உண்டானுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் நல்லாவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.